அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் சக்திவேல் பேசுகிறேங்க. இன்றைய வீடியோவை இரண்டு பாகமாக பிரித்து வீடியோ போட்டிருக்கிறோம். இந்த இரண்டு பாகத்தை வீடியோவை நீங்கள் பார்த்தாலே கண்டிப்பாக தெளிவாக தெரிஞ்சுக்குவீங்க. ஒரு பகுதியில் பார்க்கும்போது ரெட் கத்தாழை அப்படின்னு பல பேர் பார்த்துருக்கவே மாட்டீங்க, கேள்விப்பட்டிருக்கவும் மாட்டீங்க. சில பேர் இப்போ ரெட் கத்தாழைங்கிறது இப்படித்தான் இருக்குமா அப்படிங்கிறது சில பேர்த்துக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ரெட் கத்தாழைங்கிறது இப்படி தான் இருக்குங்க. இதுலேயே வந்து இன்னொரு பகுதி பார்த்தீங்கன்னா பச்சை கத்தாழை, சோத்து கத்தாழைன்னு இதை சொல்லுவாங்க. இந்த சோத்து கத்தாழை உலகம் முழுவதுமே நிறைஞ்சு போய் கிடக்கும், எல்லாருமே பார்த்துருப்பாங்க. இதில் பல மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. ஆனால் ரெட் கத்தாழைங்கிறது முக்கியமான மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிறதாக சொல்கிறாங்களே தவிர, நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் தான் உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் பதிவு பண்ணி சொல்கிறோமோ தவிர, எதையுமே நாங்கள் வந்து முடிவெடுத்து நாங்கள் சொல்ல கிடையாது. எங்களுக்கு ஒரு நண்பர் வந்து இப்படி ஒரு ரெட் கத்தாழை இருக்குங்கன்னு சொல்லி வீடியோ கொடுத்துருந்தாரு. இது மக்களுக்காக தெரிவுபடுத்துவோமே, எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டுமே, நம்ம மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதாது, எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைய வீடியோவை நான் உங்களுக்கு பதிவு பண்ணி போடுறேன். ரெட் கத்தாழைங்கிறது மெடிசன் வந்து இதில் வந்து எடுக்கிறதா சொல்கிறாங்க. அபூர்வமான மெடிசன்லாம் வந்து இதில் தயார் பண்ணுறதா சொல்கிறாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் தான் உங்கள்கிட்ட நாங்கள் சொல்கிறோங்க. எங்களுடைய சொந்த முடிவாக நாங்கள் சொல்ல கிடையாது. எங்களுக்கு தெரியாத விஷயங்கள் அப்படி இல்லைங்க, இப்படி இருக்குது, இந்த மெடிசனுக்கு தான் இதை தயார் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாலும் உடனடியாக கமாண்டில் எங்களுக்கு தகவல் கொடுங்க. நாங்கள் மட்டும் கிடையாது, உலக பொதுமக்கள் அனைவருமே இதை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது நான் ஆசைப்படுறேன். அது மட்டும் கிடையாதுங்க. இது வந்து ரெட் கத்தாழைங்கிறது வந்து 8 மணி நேரம் தான். மண்ணை விட்டு வெளியே எடுத்துட்டா 8 மணி நேரத்துக்குள்ளே கெட்டு போயிடும் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா அப்படியே நல்லா கொல கொலன்னு போய் கெட்டு போயிடுமாங்க. ஆனால் பச்சை கத்தாழை பார்த்தீங்கன்னா வருஷம் 365 நாளுமே மழையிலையும் வெயிலையும் கடந்தால் கூட அது உயிரோட தான் இருக்கும். அதை எப்படி வேணாலும் தலை வச்சிடலாம். ஆனால் ரெட் கத்தாழைங்கிறது ஒரு 8 மணி நேரத்துக்குள்ளே கெட்டு போயிடுங்கிறாங்க. இப்போ வந்து இந்த கத்தாழை எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேயே கிடையாதுங்க. ஆந்திரா பகுதியில் தான் எந்த கத்தாழை இருக்கிறதா சொல்கிறாங்க. அவங்க தான் அந்த பகுதியிலேருந்து தான் இந்த வீடியோ கொடுத்துருந்தாங்க. சரி, மக்களுக்காக நாம் தெரியப்படுத்தணுமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் போடுறேன். ரெட் கத்தாழை வந்து நான் கண்ணில் பார்த்துருக்குறேன். ஆனால் செடிகளை நான் பார்த்தது கிடையாது. எல்லாருமே வந்து வாங்கி இருக்கிறாங்க. ரெட் கத்தாழை வந்து இந்த மெடிசனுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நிறையா மீடியாக்கள் வந்து கேட்பாங்க. லட்சக்கணக்கில் அதை வந்து வியாபாரம் பண்ணுவாங்க. 1 லட்சம் சொல்லுவாங்க, ஒரு எள்ளு, ஒரு சி அப்படின்னு 10 சி 5 சி அப்படின்னு வந்து 1 கோடி 10 கோடி அப்படின்னு சொல்லி வியாபாரங்கள் பேசுவாங்க. 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம்னு சொல்லி 1 கிலோ அப்படின்னு வியாபாரம் பேசுவாங்க. ஆனால் நாங்கள் வாங்கி கொடுக்குறத வந்து 1 கிலோ 25,000க்கு தான் நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். அதுவும் வந்து உங்களுடைய விருப்பங்கள் இருந்தால் மட்டும்தான். அதுவும் இன்றைக்கி நீங்கள் அமௌண்ட்டு கட்டுறீங்கன்னா நாளைக்கு தான் இந்த பொருள் உங்கள் கைக்கு கிடைக்கும். இப்படித்தான் வந்து நாங்கள் வாங்கி கொடுக்குறோம், லைவாக வாங்கி கொடுக்குறோம். இதில் பொய்யோ பித்தலாட்டமோ ஃப்ராடுகளோ எதுவுமே கிடையாது. உண்மையாக நாங்கள் வாங்கி கொடுக்குறோம்.
ஆனால் இந்த கத்தாழை நீங்கள் வாங்குறீங்கன்னா மண் விட்டு வெளியே எடுத்த உடனே 8 மணி நேரத்துக்குள்ளே கெட்டு போயிடும். இப்போ அந்த மலைவாசிங்க கூட எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு கிஃப்ட்டு பாக்ஸ், ஒரு ஏசி பாக்ஸுக்குள்ளே வந்து ஐஸ் பாக்ஸுக்குள்ளே வந்து உள்ளே வச்சு பாதுகாப்பாக கொண்டு வந்து தான் கொடுப்பாங்க. அதுக்கு மேலே நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு நீங்கள் ஒரு ஐஸ் பாக்ஸ் வந்து வாங்கி அதுக்குள்ளே வச்சு பாதுகாப்பாக கொண்டு போய் தான் அதை நீங்கள் மெடிசன் தயார் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் பண்ணிக்கணும். இதனால் என்ன மெடிசன் எடுக்கிறாங்க, என்ன நோயை குணப்படுத்துதுங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நிறைய பேர் வாங்குறத வச்சு தான் நானும் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். எனக்கு தெரியாத விஷயங்கள் உங்கள்கிட்ட இருந்தாலும் கமாண்டில் எனக்கு சொல்லுங்கள். நான் டிஸ்கஸில் வந்து கான்டாக்ட் நம்பர் வைக்கிறேன், நீங்கள் கால் பண்ணி எங்ககிட்ட பேசலாம், கேட்டு வாங்கிக்கலாம். ஆனால் நாங்கள் வாங்கி கொடுக்குறது 100% உண்மையான சம்பவம். அதனால தான் யூடியூப்பில் பதிவு பண்ணி போடுறேன். சில பேர் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, இந்த மீடியாக்கெல்லாம் 100 பேர், 50 பேர், 25 பேர், 10 பேர் சேர்ந்துக்கிட்டு வந்து எனக்கு டைரக்டர் பார்ட்டி தெரியும், எனக்கு அவங்கள தெரியும், இவங்கள தெரியும், நீங்கள் கொண்டு வாங்க நாங்கள் வாங்கிக்கிறோம், அப்படி எனக்கு லைவ் வீடியோ கொடுங்க, எனக்கு வந்து நியூஸ் பேப்பரை வச்சு வீடியோ கொடுங்க, காலாண்டர் பேப்பரை வச்சு வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சும்மா விஷயம். அதெல்லாம் வந்து வீடியோ வாங்குவாங்களே தவிர அதுபடி அதுக்கு பிற்பாடெலாம் எடுத்து கொடுக்க முடியாது. லைவ் வீடியோவுக்கோ காலாண்டர் பேப்பருக்கோ நியூஸ் பேப்பருக்கோ வீடியோ வச்சு கொடுக்கறதுக்கு இனிமேல் சாத்தியமாகாதுங்க. அது யார் வாங்குறாங்களோ, அமௌண்ட்டு போட்டு வாங்குறாங்களோ அவங்க எடுக்கும் பொழுது வாங்கும் பொழுது வேணால் நாங்கள் நியூஸ் பேப்பரை வச்சு ஒரு வீடியோ எடுத்து நாங்கள் வந்து யூடியூப்பில் பதிவு போடுவோம். அதுக்கு முன்னாடி எங்களுக்கு வீடியோ கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக கிடைக்கவே கிடைக்காது. அதுவும் வந்து நீங்கள் வாங்குறீங்கன்னா இன்றைக்கி அமௌண்ட்டு கட்டி நாளைக்கு தான் இந்த பொருளை நீங்கள் வாங்கிக்க முடியும். அந்த திறமை உள்ளவங்களோ அந்த அளவுக்கு பார்ட்டி வந்து உங்கள் கையில் டேரக்டராக இருக்கிறாங்கன்னு நீங்கள் உங்கள் கையில் இருக்கிறாங்கன்னா லைவாக வந்து வாங்கிக்க சொல்லுங்கள். அப்படி வேணால் நம்ம வாங்கி கொடுக்கலாம். இதில் பொய்யோ பித்தலாட்டமோ எதுவுமே கிடையவே கிடையாதுங்க. ஒரு கிலோ வந்து இது 25,000 தான். மற்ற பக்கம் வந்து லட்சக்கணக்கில் பேசுகிறாங்கன்னா அது நாங்கள் எந்த ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அது மட்டும் கிடையாதுங்க. இந்த கத்தாழை 8 மணி நேரம்தான் வந்து மண் விட்டு வெளியே எடுக்கும்போது 8 மணி நேரம்தான் வந்து வெளியில் அல்லது ஐஸ் பாக்ஸில் இல்லாமல் வெளியில் வந்து 8 மணி நேரம் கெடாமல் இருக்கும். அதுக்கு பிற்பாடு வந்து ஐஸ் பாக்ஸில் வச்சுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கெடாது. மெடிசன் தயார் பண்ணி எடுத்துக்கலாம். ஜல்லோடைய திறமையை வச்சு தான் விலைகள் பேசுகிறாங்க. அதனால் நீங்கள் தாராளமாக லைவாக உங்களுக்கு தேவை நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக வாங்கிக்கலாம். நாங்கள் கொடுக்குறோம். டிஸ்கஷனில் நம்பர் வைக்கிறேன், வாட்ஸ்அப் நம்பர் தான் வைக்கிறேன். வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் பேசலாம். இதுதான் உண்மையான சம்பவங்க. நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. உங்கள் கையில் வாங்கினதுக்கு முற்பாடு எனக்கு கெட்டு போச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட எந்த ஒரு பொறுப்பும் எங்கள் சைட்லேருந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இது வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நல்லதோ கெட்டதோ அது உங்களோட சேர்ந்தது. அதுக்கு இதுக்கு சம்மந்தப்பட்டால் மட்டுமே எங்ககிட்ட தொடர்பு கொள்ளுங்க. எங்களுடைய நிபந்தனைக்கு உட்பட்ட விஷயம் இது. வீடியோவில் நான் தெளிவாக சொல்லிடுவேன், சரிங்களா?
இல்லைங்க எனக்கு அவங்க அமௌண்ட்டு கொடுக்குறாங்க, இவங்க அமௌண்ட்டு கொடுக்குறாங்க, வர வச்சு என்னை ஏமாற்றிட்டாங்க, இதெல்லாம் வந்து நாங்கள் பொறுப்பு ஏற்றுக்க மாட்டோம். உங்கள் கையில் அமௌண்ட் இருக்கா, டைரெக்டாக எங்ககிட்ட வந்து கேட்டு வாங்கிக்க உங்களால் முடியும் அப்படின்னா லைவாக கேட்டு வாங்கிக்கிங்க. கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் சேனலுக்கும் இந்த மாதிரி அதிசயமான வீடியோக்கள், அதிசயமான மூலிகை பற்றியோ அதிசயமான கோயிலை பற்றியோ நீங்கள் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் இந்த லிங்க்கை வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். பார்த்தா தான் அதுக்கு உண்டான பலன் என்னங்கிறத நாம் தெரிஞ்சுக்க முடியும். மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்தோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ध्यानं चक्राकारं महत्तेजः तन्मध्ये परमेश्वरी जगन्माता जीवधात्री नारायणी परमेश्वरी व्यूहतेजोमयी ब्रह्मानन्दिनी हरिसुन्दरी पाशाङ्कुशेक्षुकोदण्डपद्ममालालसत्करा दृष्टा त्वां मुमुहुर्देवाः प्रणेमुर्विगतज्वराः। तुष्णुवुः श्रीमहालक्ष्मीं ललितां वैष्णवीं पराम्। श्रीदेवाः उवाच। जयलक्ष्मी जगन्मातः जयलक्ष्मी परात्परे जय कल्याणनिलये जय सर्वकलात्मिके जय ब्राह्मी महालक्ष्मी ब्रह्मात्मिके परात्मिके जय नारायणि शान्ते जय श्रीललिते रमे।